மதுரை மாவட்டம் usilampatti அருகே மாதரை கிராமத்தை சேர்ந்தவர் ராஜபாண்டி. லாரி ஓட்டுனரான இவர் தனது மனைவியுடன் விவாகரத்து பெற்று ஐந்து ஆண்டுகளாக தனியாக வசித்து வருவதாக கூறப்படுகிறது. தனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க கோரி தனது தந்தை உடன் அடிக்கடி தகராறு செய்து வந்த ராஜபாண்டி. நேற்று நள்ளிரவு வழக்கம் போல ஏற்பட்ட தகராறில் தந்தையை தாக்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து அறிந்த ராஜபாண்டியின் அண்ணன் தந்தையை தாக்கியதை தட்டிக்கேட்டு தகராறில் ஈடுபட்ட போது. தம்பி ராஜபாண்டி அண்ணனை அரிவாளால் தாக்கியதில் கையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்து தன்னை தாக்கிய தம்பியிடமிருந்து அரிவாளை பறித்து தம்பியை தலை பகுதியில் பலமாக வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே ராஜபாண்டி உயிரிழந்தார். தகவலறிந்து விரைந்து வந்த usilampatti நகர் காவல் நிலைய போலீசார் உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக usilampatti அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு. அண்ணனை கைது செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.